வணக்கம். இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம யூடியூப்பு இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு நம்ம அண்ணா வேலண்ணா வந்து பார்த்தீங்கன்னா பைரநாத்துலேருந்து வந்திருக்காரு. நம்ம கடைக்கு அதுக்கு 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். இவர் ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாரா பரவாயில்ல, நான் அங்கேயே மருந்து வாங்கிக்கான்னு சொல்லியிருந்திருப்பேன். ஏன்னா கிட்டத்தட்ட காலையில் ஒரு பால் பீசிட்டு அங்கேருந்து பாவம் கஷ்டப்பட்டு வந்திருக்காரு. அது இல்லாமல் நம்ம கடையை நிறைய பேர் சொல்ல கடை எங்கே இருக்குன்னு, அவர் அங்கேயும் போகிறது இங்கேயும் போகிறது, கடைசியாக இந்த வெள்ளை சட்டையை பார்த்துட்டு ரோட்டில் நிறுத்தி கேட்டாப்ல, உரக்கடை ஆனந்தா அப்படின்னு சொல்லி, ஆமாங்கண்ணா அப்படின்னா. இல்லை திடீர்னு யாரோ வந்து கேட்குறாங்க என்னடா அப்படின்னு கேட்டால், அப்புறம் அண்ணா வந்து இந்த மாதிரி அங்கேருந்து வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாப்ல. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. அண்ணா வந்து ரோஸ் போட்டிருக்காரு மூக்குத்தி. இதுக்கு வந்து பேன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, கண்ட்ரோல் பண்ண முடியல. எனக்கு நீங்கள் சொன்னதில் எனக்கு பிடிச்சிருந்துச்சி, நான் அதனால் அங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. அவருக்கு நம்ம 2 செட்டு வந்து பேன் மருந்து கொடுத்துருக்கோம். என்ன கொடுத்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஷின்வா பயோவிட்டா, அதாவது செடியோட குரோத்துக்காக கூட வந்து அவரது அயன் பிரச்சனை இருக்குது, அதனால் நம்ம வந்து மைக்ரோநியூட்ரியன்ட் மிக்சிங் கொடுத்துருக்கோம். அப்புறம் இது வந்து நார்மலாக இந்த பயோவில் வந்து கண்ட்ரோல் ஆகிறது ஃப்ளவர் பூஸ்ட்டு எக்ஸான் கொடுத்துருக்கோம். அப்புறம் டெலிகேட் கொடுத்துருக்கோம். ஃபெரஸ் வந்து கொடுத்துருக்கோம், அயன் டெபிசியன்சிக்காக அந்த ஃபெரஸ் அல்ட்ரா கொடுத்துருக்கோம். அப்புறம் வந்து அக்ரி ப்ரோ கொடுத்துருக்கோம். அதாவது இதெல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 8 மருந்து இருக்குது. அதை வந்து எந்தெந்த டைமில் வந்து போடணும்னு சொல்லி ஒரு அட்டவணை போட்டு அண்ணாவுக்கு கொடுத்துருக்கோம். இப்போ அண்ணா வந்தது ரொம்ப மகிழ்ச்சி. பட் இருந்தாலும் என்ன ஒரு கஷ்டம்னு கேட்டீங்கன்னா, அங்கேருந்து இவர் இங்கே வரத்துக்கே கிட்டத்தட்ட 500 ரூபா செலவு பண்ணிட்டாப்ல. காலையில் சாப்பிட்டாரான்னு கூட தெரியல, பால் பீசிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டாரு. நம்ம இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் நான் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த பயோவில் பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் இருக்கும், என்னோட நம்பரு. தயவு செஞ்சு நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோட வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அல்லது அதில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணாமல் நீங்கள் மெசேஜ் பண்ணாமல் திடீர்னு கிளம்பி அங்கேருந்து வந்துட்டீங்கன்னா இடம் தெரியாமல் ரொம்ப சிரமப்படுவீங்க. நான் ஒரு வேளை கடையில் இருக்க மாட்டேன், நான் எங்கேயாவது போயிடுவேன், நீங்கள் வந்து ரிட்டர்ன் போகிற மாதிரி ஆகிடும். ஏன்னா இப்போ நம்ம தொழில் அது இது பண்ணிட்டு இருக்கிறதுனால உங்களை வந்து கவனிக்க முடியாது என்னால். நீங்கள் ஒரு ஃபோட்டோவில் மெசேஜ் போட்டிங்கன்னா நான் எப்பயாவது ஃப்ரீயாக இருக்கும்போது நான் உங்களை கால் பண்ணி இந்த மாதிரி இப்படி இருக்கா இப்படி இருக்கா, நீங்கள் வர முடியுமா, இல்லை அவ்வளோ தூரமாக இருக்கா, இல்லை நீங்கள் வர வேணாம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன். கஷ்டப்பட்டு அங்கேருந்து வந்து அண்ணா வந்து எதிர்ச்சே நாங்கள் பார்க்காட்டியும் பரவாயில்ல, இல்லை நான் இந்நேரம் கிளம்பி தருமபுரி போயிருப்பேன், இன்னும் சிரமமாயிட்டு இருக்கும். ஏன்னா அவர் அங்கேருந்து கஷ்டப்பட்டு வந்து வந்தது மகிழ்ச்சி தான், இருந்தாலும் அவர் கஷ்டப்பட்டு வந்தது நமக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஏதாவது உங்களுக்கு மருந்து வேணும் அப்படின்னா டைரெக்டாக வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, அதில் நம்பர் போட்டுருங்க. நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் கொடுங்க நம்பர் கொடுங்க நம்பர் கொடுங்கன்னு தான் கேட்குறீங்க. நம்பர் நான் அதில் போட்டிருக்கேன், கான்டாக்ட் நம்பரும் பயோவில் இருக்குது. தயவு செஞ்சு எடுத்துக்கிட்டு மெசேஜ் இல்லைனா கால் பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கும்போது நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நீங்கள் வராதீங்க. ஏன்னா விவசாயத்தில் எல்லா டைமும் நமக்கு காசு கிடைக்கிறதில்ல. ஒரு 200 ரூபாய் நீங்கள் அங்கேருந்து ட்ராவல் பண்ணுற இடத்துல மிச்சம் ஆச்சுன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நன்றி நான் அங்கேருந்து வந்ததுக்கு.
நம்ம வீடியோ எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குதா?
கண்டிப்பா நல்லா இருக்குங்க. அத பார்த்துட்டு தான் அப்புறம் இங்க வந்தேங்க.
அப்படிங்களா?
ஆமா.
சரி, ஓகேண்ணா. என்ன பயன்படுத்துங்க. நீங்கள் அடுத்த டைமுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்பர் கொடுத்துருக்கு இல்லையா, நீங்கள் வந்து திரும்ப கால் பண்ணி என்னன்றதை சொல்லுங்கள்.
சரி. கண்டிப்பாங்க. உங்ககிட்ட அடிக்கடி கால் பண்ணி பேசுறோம். ஃப்ரீயா இருக்கிற டைம்ல நீங்க.
ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் வந்து கால் பண்ணிட்டா நான் எப்பயாவது ஒரு அரை மணி நேரம் விட்டோ ஒரு மணி நேரம் விட்டோ திரும்ப நான் உங்களுக்கு கால் பண்ணுவேன்.
ஆ சரி.
அது எப்படி இருக்கும் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டைம் வரும்போது தயவு செஞ்சு ஃபோன் பண்ணிட்டு வாங்க.
கண்டிப்பா.
இல்லையா நமக்கு ஏதாவது வாய்ப்பு இருந்தால் பஸ்ஸு ஏதாவது போக்குவரத்து இருந்தால் நான் போட்டு விட்றேன்.
ஆ.
அப்படி முடியலன்னா பக்கத்தில் ஏதாவது ஒரு கடை இருந்தால் சொல்லுங்கள்.
சரி.
அங்கேயே வந்து நான் வந்து மருந்து சொல்கிறேன், நீங்கள் அங்கேயே வாங்கிக்கோங்க.
சரிங்க.
அப்படி அங்கேயுமே கிடைக்கல நான் இங்கேயே தான் வந்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் மட்டும் வாங்க.
சரி.
ஏன்னா நீங்கள் அங்கேருந்து டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு 1000 500 செலவு பண்ணிட்டு இங்கே வர வேண்டாம்.
இல்லைங்க. அங்க மருந்துகள் கூட எல்லாமே கிடைக்குங்க.
ஆ
ஆனா அந்த காம்பினேஷன் குடுக்க தெரியாதுங்க. வேற ஒண்ணும் இல்லைங்க.
ஆ
ஆ.
ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. வந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு.
சரி. சரிங்க, சரி.
நம்மளுக்கு ஏன்னா நம்ம அதிகமாக யாரையுமே நீங்கள் என் கடைக்கு வாங்கன்னு நான் கூப்பிடுறதே இல்லை. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்மளுதும் உரக்கடை இருக்குது.
அதான், அதான். ஆமாமா.
நான் இருந்தாலும் நான் வந்து யாரையுமே இந்த ஃபேஸ்புக்லேயோ சோசியல் மீடியாலேயோ நீங்கள் வாங்க நான் சொல்கிறதில்ல.
ஆமா. இதுவரைக்குமே சொல்லலைங்க.
எதுக்கு சொல்லலை அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறையா ஏற்றத்தாழ்வு இருக்குங்கண்ணா. நாம் ஏதோ ஒன்று கொடுக்க அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கா, திடீர்னு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
கண்டிப்பா.
ஒரே விஷயம் சொல்லுவாங்க, காசுக்காக ஏதோ பண்ணிட்டாங்கம்பாங்க. அது நமக்கு பிடிக்காது.
அதான், அதான்.
அதனால தான் நான் என்ன கேட்டாங்களா கூட நான் சொல்கிறதில்ல. என்னன்னு நீங்கள் வாங்க என் கடைக்கு நான் மருந்து தரேன்னு நான் சொல்கிறதில்ல.
அதான், அதான்.
இது நல்லா இருக்கு, நான் அங்கங்கே கொடுத்துருக்கேன், நல்லா இருக்கு, எங்கேயாவது வாங்கிக்கோங்க, யூஸ் பண்ணிக்க, உங்களுக்கு நல்லா இருக்குன்னு நான் சொல்லிடுறது. ஏன்னா அது வந்து நமக்கு திருப்தி. இப்போ நான் சொல்லிட்டேன், அதனால அண்ணா கேட்டாப்புல அது வாங்கி அடிச்சா அவருக்கு நல்லா இருக்கு அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான்.
அதான்.
அது ரொம்ப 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 சந்தோஷம் நமக்கு. அதை விட நம்ம கடைக்கே தான் வாங்க நான் சொல்கிறேன்னு சொல்கிறது வந்து அது வந்து வியாபார நோக்கமாக இருக்கும்.
கண்டிப்பாங்க.
ஏன்னா இப்போ நானும் கிட்டத்தட்ட விவசாயம் வந்து சாமந்தி ஒரு 18 ஏக்கரு, தக்காளி ஒரு 18 ஏக்கரு, ரோஸ் ஒரு 18 ஏக்கரு, நம்ம பண்ணாத விவசாயமே இல்லைண்ணா.
அதான்.
இது பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 50 லட்சம் வந்து நம்ம சம்பாரிச்சிட்டோம்.
அதான்.
50 லட்சம் சம்பாரிச்சதுல என்ன ஆயிடுச்சுன்னா, வேறடாப்பா இந்த காசை கொண்டு போய் எங்க வைக்கிறது தெரியல, அதனால ஏன் இந்த காசை வந்து பத்திரப்படுத்திடணும்னு சொல்லிட்டு விவசாய வேலை விட்டுட்டு நானு.
விவசாயமே. சரி.
ரொம்ப நமக்கு இந்த நாம் வந்து படிச்சது அக்ரினா விவசாயம் முழுக்க பண்ணது.
அ. ஆ.
ரெண்டாவது நம்ம எல்லா இடத்துலையும் தோட்டம் பார்த்தது. இந்த அனுபவம் யாருக்காவது பயன்பட்டோம் அப்படின்னு தான் நம்ம பொதுவாக சொல்கிறோம் எல்லாருக்குமே.
இல்ல நீங்க அத போட்டது, அதுல பேசுனதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் ஒரு எதார்த்தமா என்ன நடக்குதோ அத சொல்றதுனால தான் நானும் அங்கிருந்து இவ்வளவு தூரம் வந்தேன்.
அதனால அது விவசாயிகளும் அதை தான் விரும்புகிறாங்க.
கண்டிப்பாங்க.
இப்போ என் கடையிலே ஒரு பொருள்னா கூட இன்றைக்கி 2-3 பொருளை வேறு பக்கம் இருந்து வாங்கிட்டு வந்து நீங்கள் அங்கேருந்து வந்திருக்கீங்க, இது வந்து எப்படியும் வேஸ்ட்டாக போகக்கூடாதுன்னு நம்ம சொல்லி கொடுக்குறோம்.
ஆமாங்க.
அது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எங்களை நம்புறீங்க, அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக.
கண்டிப்பா. கண்டிப்பா.
நீங்கள் இங்கே வந்து நல்லா இல்லைன்னு சொல்லிட்டா எனக்கு ரொம்ப வருத்தமாயிடும். அதனால் எது எதெல்லாம் நல்லா இருக்குமோ அது எல்லாத்தையும் தொலாவி இப்படி இருக்கணும், இது 100% வேலை செய்யல, 100 200% வேலை செய்யும் அப்படிங்கிறத வந்து தொலாவி நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
பெஸ்ட்டா பண்ணி. அதான்.
சரிங்களா?
சரி.
நல்லா விவசாயம் பண்ணுங்க, குறைவாக பண்ணுங்க, ஜாஸ்தி பண்ணாதீங்க. ஒரு ஏக்கருன்றதை அரை ஏக்கர் கூட பண்ணிக்காங்க.
நான் திருப்தியா பண்ணி.
இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது.
ஆமாங்க.
சரிங்களா? நான் போன வாரம் தக்காளி 700 800 இருந்துச்சு, இன்னைக்கு 200 ரூபாய்க்கு வந்துருச்சு.
அதை நம்பி இன்னைக்கு நம்ம நிறையா செலவு பண்ண என்ன ஆகும்? அதே அரை ஏக்கர் இருந்தால் பிரச்சனை இல்லை, அதே 6 ஏக்கர் 7 ஏக்கர் பண்ணிட்டா செம்மையாக மாட்டிக்கும்.
மாட்டிக்கிச்சு.
அதனால ரொம்ப நன்றிங்க நீங்கள் நம்ம கடைக்கு வந்ததுக்கு. மகிழ்ச்சிண்ணா, ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ரொம்ப மகிழ்ச்சி உங்களுக்கு.
சந்தோஷம்.